வணக்கம். அறிவழகன் ஃபிஃப்த்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். அவனுக்கு ஒரு குணம், அழகா இருக்கிற எதா இருந்தாலும் அவன் ரசிப்பான். ஒரு நாளைக்கு ஸ்கூல் கிளம்பிட்டு இருந்தவன் கொஞ்சம் பொறுமையாக நின்று அவங்க அம்மாவை வச்ச கண்ணு வாங்காம பார்த்தான். அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இன்னைக்கு என்னை புதுசாக பார்க்குற அப்படின்னு கேட்கும் பொழுது அறிவு சொன்னா, அம்மா எனக்கு அழகை ரசிக்கிற பழக்கம் உண்டு, நான் எல்லா பொருட்களையும் ரசிக்கிறேன், ஆனால் என் கண்ணுக்கு நேராக இவ்வளோ அழகாக நீ இருக்க, நான் உன்னை ஒரு நாள் கூட ரசிக்கவே இல்லையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்கிறான். அம்மாவுக்கு உடனே ஒரு சிரிப்பு, ஒரு வெட்கம் எல்லாம் வந்தது. காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பாம நீ அழகை ரசிக்கிற, என்ன ரசிக்கிறேன்னு என்ன விளையாட்டிட்டு இருக்கியா, போய் குளிச்சுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாங்க. அதை தடுக்கிறதுக்கு அம்மாவோட கையை பிடிக்கிறான் அறிவு. அவன் கையில் ஏதோ கல் மாதிரி நரடுது. இப்படி திருப்பி பார்க்குறான், அவனுக்கு ஒரே மனசு கஷ்டமாயிடுச்சு. அவங்க கையை அவ்வளோ ஒரு அவலட்சணமாக இருக்கு. அவன் சொல்லவே சொல்லிட்டான், அம்மா இந்த மாதிரி ஒரு கரடு முரடா அவலட்சணமான கையை நான் பார்த்ததே இல்லைம்மா, இவ்வளோ ஒரு அவலட்சணமா, நான் உங்க அழகை ரசிச்சேன், இப்படி ஒரு அவலட்சணமான்னு அவன் சொல்லிட்டான். அம்மாவுக்கு அந்த வார்த்தை மனசை ரொம்ப காயப்படுத்திடுச்சு. ஆனாலும் அவங்க வெளி காமிச்சுக்கல. அம்மா எப்போதும் அப்படிதான் இல்லையா, அதனால அவங்க வெளி காமிச்சுக்கல. அவங்க அப்பா அறிவை கூப்பிட்டாங்க. அறிவு இங்கே வாயேன், நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். உடனே அறிவு சொன்னால், ஆமாம் ஆமாம் கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், நல்ல கதையாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். உடனே அப்பா ஒரு கதை சொன்னார். ஒரு ஊரில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இருந்தாங்க. ரெண்டு பேருமே ஒர்க்கிங் பர்சன். அவங்களுக்கு ஒரு பையன். அந்த பையனை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ஆயம்மாவை வச்சுருந்தாங்க. அந்த ஆயம்மா அந்த பையனை நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. குழந்தையோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே டெய்லி வேலைக்கு போயிடுவாங்க. ஒரு நாளைக்கு அந்த ஊரில் கோஷ்டி சண்டை, ரெண்டு குரூப்புக்கு நடுவில் சண்டை. அது சண்டை வாக்குவாதம், சண்டையாக போய் சண்டை அடிதடியாக போய் பெட்ரோல் குண்டு வீசி எரிஞ்சு தீ வச்சு கொளுத்துற அளவுக்கு வன்முறையாகவே மாறிடுச்சு. இந்த தகவல் ஆஃபீஸில் வேலை பார்த்த அம்மாவோட காதுக்கு போகுது. அம்மா ஆஃபீஸில் பர்மிஷன் சொல்லிட்டு குழந்தைய பார்க்கறதுக்காக வராங்க. அந்த பையனோட அப்பா ஆஃபீஸ் வேலையா வெளியூர் போயிருந்தார். அம்மா ஓடி வராங்க. வர வழியில பார்த்தா அந்த ஆயம்மா தான் மட்டும் தனியாக ஓடிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு இன்னும் பதட்டம் அதிகமாயிடுச்சு. வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. வந்து பார்த்தா அந்த குழந்தை ஒரே அழுகையா அழுதுட்டு இருக்கு. சுத்தி நெருப்பு எரியுது, பெட்ரோல் குண்டு போட்டிருக்காங்க, வீட்டுக்கு நெருப்பு வச்சிருக்காங்க, எல்லா வீடும் பத்தி எரியுது, ஒரே நெருப்பு ஜுவாலையா இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பயத்துல ஒரே அழுகையா அழுது. இந்த அம்மா வர்ற நேரமும் மேலேந்து ஒரு கட்டை, நெருப்பு எரியிற கட்டை யாரோ வீசி எரிஞ்சிருக்காங்க. அதை அந்த குழந்தை மேல விழறதுக்கு வரவும் சரியா இருக்கு. இந்த அம்மா என்ன பண்ணுனாங்க, தன்னோட ரெண்டு கையால அந்த கட்டையை முடிஞ்ச அளவுக்கு பலம் இருக்கிற வரைக்கும், பலத்தை தாண்டி அவங்க will power, குழந்தைக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்னு அவ்வளோ ஃபோர்ஸாக அதை தான் ரெண்டு கையால் பிடிச்சி குழந்தை மேலே விழாமல் அதை தள்ளுறாங்க. அம்மாவோட ரெண்டு கையும் எரியுது. அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அந்த நெருப்பு குழந்தை மேலே விழாமல் கட்டையை வெளியில தள்ளிட்டு குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ளேருந்து வெளியில ஓடி வராங்க. குழந்தைய சேஃபாக ஒரு இடத்துல வைக்கிறாங்க. வச்ச வேகத்தில் பக்கத்தில் இந்த அம்மா மயக்கம் போட்டு அன்கான்ஷியஸாக விழுந்துட்டாங்க. எப்போதுமே கலவரம் நடந்தால் ஒரு ரெண்டு மூணு பேர் நல்லவங்களும் அங்கே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்க்கறதுக்கு நின்றுட்டு இருந்த ஒரு சில நல்ல உள்ளங்கள் உடனே அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுக்குள்ளே அவங்க அப்பா வீட்டில் இருந்து வந்து பார்த்து அவங்கள காப்பாற்றினாங்க. கை சரியாக போச்சு. ஆனாலும் அந்த கையோட காயம் மாறுறதுக்கு பல மாதம் ஆச்சு, ஆனாலும் அந்த வடு போகவே இல்லை அப்படின்னு சொன்னார். இதை கேட்டுட்டு இருந்த அறிவுக்கு, அப்பா வரலாறுல பார்க்குற வீராங்கனை மாதிரி அந்த அம்மா அப்பா எவ்வளோ தைரியமாக போராடி இருக்காங்க, குழந்தை மேலே நெருப்பு விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாம அவங்க கை ரெண்டும் எரிஞ்சா கூட அவங்க அந்த குழந்தைக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க. அது அது நெருப்புல பட்டு அந்த கை அழகா இல்லைன்னா கூட அந்த கையை மாதிரி ஒரு அழகு உலகத்துல உண்டாப்பா. அந்த அம்மாவை நான் பார்த்தேன்னா அப்படி பாராட்டுவேன், அந்த அவங்க தான் அழகுன்னு சொல்லுவேன், அந்த கை தான் அழகுன்னு சொல்லுவேன் அப்படின்னு இவன் அப்படி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினான். உடனே அப்பா சொன்னாரு, நீ அந்த அம்மா பேரை கேட்கவே இல்லையே அறிவு அப்படின்னு சொன்னார். ஆமாம்ப்பா, நீங்கள் கதை சொன்ன இன்ட்ரெஸ்டில் நான் கேட்கல, சொல்லுங்கப்பா அப்படின்னு. அந்த அம்மா இந்த அம்மா தான் அப்படின்னு அறிவோட அம்மாவை காமிச்சார். அறிவுக்கு அப்படியே கண்ணுலேருந்து குடம் குடம் குடமா தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அம்மா நீயா அந்த அம்மா, குழந்தைக்காக நீ உன்னோட உயிரையும் உன்னோட கையும் பொருட்படுத்தாம அந்த நெருப்பை தான் கையால புடிச்சு எடுத்து என்ன காப்பாத்திருக்கியம்மா, இந்த கையை போய் நான் அவலட்சணமா இருக்குன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிங்க என்னை அடிங்கன்னு அம்மாவோட கையை எடுத்து தான் முகத்துல அடிச்சுக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணான். அம்மா உடனே, இல்லை அறிவு, நீ தெரியாம தானே சொன்ன, பரவாயில்லை, நான் உன் மேலே வருத்தப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இப்போ சொல்கிறேம்மா, உலகத்திலேயே அழகான கை அப்படின்னா என் அம்மாவோட கை தான் அப்படின்னு அறிவு சொன்னான். இந்த கதையை நான் படிக்கும் பொழுது எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் என்ன சொல்றது, நானே உணர்ச்சி வசப்பட்டேன் அப்படிதான் சொல்லணும். ஒவ்வொரு ஒவ்வொரு அம்மாவும் குழந்தைய வளர்க்குறதுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் தாண்டி வராங்க. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம், மற்றவங்கெல்லாம் அப்படி ஈஸியாக ஓவர் கம் பண்ணுறாங்கன்னு. கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சேலஞ்சஸ் இருக்க தான் செய்யுது. சில பேர் வெளியில சொல்லும் பொழுது நமக்கு தெரியுது, பல பேர் சொல்றதில்லை. அவ்வளோதானே ஒழிஞ்சு எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வராங்க அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அனுபவம் இருந்தது இல்லை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.